Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் தன்னுடைய நூறாவது நாள் ஆட்சியையும் அதற்கான உரையையும் நேற்று ஆற்றியிருக்கின்றார். அந்த உரையில் அவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் அவர் அடியோடு நிராகரித்தார். கடந்த நூறு ஆண்டு காலங்களில் அமெரிக்க அதிபர் ஒருவர் நூறு நாள் ஆட்சியில் பெற்றிருக்கின்ற கருத்து கணிப்பு முன்னிலைகளுடன் ஒப்பிட்டால் டொனால்ட் ட்ரம்ப் பின்னணியில் இருக்கின்ற அதிபர் என்று ஃபோக்ஸ் news அவருடைய ஆட்சியினுடைய திறமையினத்தை காட்டியது. ஆனால் இதெல்லாம் வடிகட்டிய பொய் என்றும் தன்னை பற்றி பொய் கூறுவதுதான் இந்த கடும்போக்குவாத தொலைக்காட்சியினுடைய செயல் என்றும் அதை நிராகரித்திருக்கின்றார். தன்னுடைய ஆட்சியிலே பொருட்களினுடைய விலை குறைந்திருக்கின்றது, மக்களினுடைய வாழ்க்கை தரம் கூடியிருக்கின்றது என்று பேசியிருக்கின்றார். ஆனால் களத்தில் அந்த நிலைமை இல்லை. அது குறித்த எதிர்நிலையான கருத்துக்களை எல்லாம் அவர் முற்றாகவே நிராகரித்தும் இருக்கின்றார். அமெரிக்காவில் ஒரு நாளைக்கு ஒரு பில்லியன் டாலர்கள் அரசினுடைய கஜானாவில் இருந்து கை நஷ்டமாக செல்லுகின்றது. இப்படி செல்லுகின்றதற்கு யார் காரணம்? முந்தைய அதிபர் சேம்பேறியான ஜோ பைடன் தான் காரணம் என்று ஜோ பைடன் மீது தன்னுடைய கடும் விமர்சனங்களை அவர் தெரிவித்தார். ஆனால் அவர் கூறிய வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா என்றால் நிபுணர்களினுடைய கருத்துக்களின்படி ஆயிரத்தி நூற்றி அறுபது நாள் உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தினுடைய எண்ணிக்கை நாளாகும். அதுபோல டொனால்ட் ட்ரம்பினுடைய கடந்த தை இருபது பதவியேற்ற பின்னர் வந்திருக்கும் நூறாவது நாளும் அதுவாகும். இந்த இரண்டும் சந்திக்கின்ற இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய யுத்த நிறுத்தத்தையும் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தி வெற்றி பெறுவேன் என்றும் கூறியிருந்தார். இருபத்தி நான்கு மணி நேர வெற்றியானது நூறாவது தினம் வந்தும் வெற்றியை பெறவில்லை என்றால் டொனால்ட் ட்ரம்ப் வீழ்ச்சியை கண்டிருக்கின்றார் என்று கியேவ் நகரத்தில் இருந்து உக்ரைனிய ஊடகவியலாளர் ஒருவர் எழுதிய கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் கூறியது போல இந்த விடயத்தை வெற்றி கொள்ள முடியுமா என்றால் அதுதான் முடியாது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கூறுகின்ற பொழுது ரஷ்யாவும் உக்ரைனும் உடனடியாக யுத்த நிறுத்தத்தினுடைய இறுதி கட்டத்தை அடைந்து விட வேண்டும். இதை நிறுத்துவதற்கான வழிமுறை என்ன என்பதை அவர்கள் இருவரும் கண்டறிந்து விட வேண்டும். அப்படி நீங்கள் கண்டறிய தவறுவீர்களாக இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா வெளியேறும் இந்த இடத்திலிருந்து என்று எச்சரித்திருக்கின்றார். இது டொனால்ட் ட்ரம்பினுடைய குரல் தான். அதற்கு ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கூறுகின்ற பொழுது விலகி சென்று விடுவோம் என்று மிரட்டுவதன் மூலமாக உண்மையான ஒரு யுத்த நிறுத்தத்தை கண்டுவிட முடியாது, அது தவறானது. இதை முடிப்பதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்றாலும் விரைவாக முடிக்க வேண்டுமாக இருந்தால் ரஷ்ய அதிபர் கேட்டிருக்கின்ற நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். அது என்ன நிபந்தனைகள்? முதலாவது, ரஷ்யா கைப்பற்றிய அத்தனை நிலப்பகுதியும் உக்ரைனுடைய இருபது வீதமான நிலப்பரப்பு ஏன் என்ற கேள்வி இல்லாமல் ரஷ்யாவிற்கு சொந்தமாக வேண்டும். உக்ரைனுடைய செலன்ஸ்கி தலைமையிலான நாஜி படைகள் ஆயுதங்களை நிலத்தில் வைக்க வேண்டும், அவர்களுடைய காலம் முடிவடைய வேண்டும். இதுதான் ரஷ்யாவினுடைய கோரிக்கை. ஏற்றுக்கொள்வீர்களாக இருந்தால் பிரச்சனை முடிந்துவிடும் என்று கூறுகின்றார். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தின்படி சர்வதேச சட்டங்களை மீறி ரஷ்யா ஒரு சட்டத்தை எழுத முடியாது. இன்னொரு நாட்டை கைப்பற்றி தன்னோடு இணைப்பதற்கு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பாதுகாப்பு சபையில் எந்த அனுமதியும் கிடையாது. எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ரஷ்யாவினுடைய சாசனம் கூறுகின்றது. ஆனால் அமெரிக்கா என்ன கூறுகின்றது? உக்ரைன் தோற்றுவிட்டது, இனிமேல் உக்ரைனால் எதுவும் செய்ய முடியாது, உக்ரைனுடைய நிலப்பரப்புகள் ரஷ்யாவிற்கே சொந்தம் என்கின்றார். இதை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் சற்று முன்னர் கூறுகின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், உக்ரைன் இந்த போரில் வெல்லுமா? வெல்லவே வெல்லாது, அது மடைத்தனம். எனவே இந்த விவகாரத்தில் உக்ரைன் நிலத்தை விட்டு கொடுத்து அமைதியை காண்பதை தவிர வேறு வழி இல்லை என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றார். உக்ரைன் நேட்டோவில் சேரக்கூடாது, உக்ரைன் வேற எந்த கூட்டணியும் வைக்கக்கூடாது என்றும் ரஷ்யா கூறுகின்றது. இதுவரை போரை நடத்திய உக்ரைனுக்கு என்ன இருக்கின்றது? எதுவுமே கிடையாது என்பதுதான் ரஷ்யாவினுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதேவேளை ரஷ்யா மீதான அத்தனை தடைகளும் விலத்தப்பட வேண்டும், இயல்பு நிலைக்கு ரஷ்யா வர வேண்டும். மேலும் நேட்டோ நாடுகள் ரஷ்யா மீது எந்த தாக்குதலும் நடத்தாமல் பரிபூரணமான நூற்றுக்கு நூறு வீதமான ரஷ்யாவிற்கான பாதுகாப்பு கியாரண்டி தரப்பட வேண்டும். இதை கொடுப்பதாக இருந்தால் எதற்காக பேச்சுவார்த்தை காலம் இழுக்க வேண்டும், உடனடியாக தீர்த்து கொள்ளலாம் என்று ரஷ்யா கூறுகின்றது. இந்த சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்க ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் டெனிப்ரோ, கார்கிவ் ஆகிய இடங்களில் பலமான தாக்குதல் நடத்தி எட்டு பேர் மரணமடைந்து பன்னிரண்டு வயது சிறு பிள்ளை ஒன்று மரணமடைந்து எண்பது பேருக்கு மேல் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையில் புதிய கச்சேரி ஆரம்பிப்பதற்குரிய அபாய நிலை காணப்படுகின்றது. பாகிஸ்தானினுடைய தகவல் துறை மந்திரி அட்டுல்லா டாரர் கூறுகின்ற பொழுது, இந்தியா மேலும் இருபத்தி நாலில் இருந்து முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு உள்ளாக பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று கூறியிருக்கின்றார். இந்தியா மட்டும் அவ்வாறான தாக்குதலை நடத்துமாக இருந்தால் பாகிஸ்தான் அதற்கு ஏற்ப தகுந்த பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இருவரிடமும் அணுகுண்டுகள் உண்டு, எனவே அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேண்டாம் என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறுகின்றது. ஆனால் இருவரும் கேட்பதற்கு தயாராக இல்லை. இந்த நிலையில் இஸ்ரேலில் கடந்த மாதம் பதினான்கு ஆம்புலன்ஸ் வண்டி பணியாளர்கள் கொல்லப்பட்டது தெரிந்தது. இதில் கொல்லப்பட்டவர்கள் போக ஒருவரை கைது செய்து கொண்டு சென்றிருந்தார்கள். இப்பொழுது அவரை விடுதலை செய்திருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் செம்பிறை சங்கத்தை சேர்ந்த பணியாளர்கள் கொல்லப்பட்டது தெரிந்தது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் பொருளாதாரம், வரி, வெளிநாட்டவர் விவகாரம் தொடர்பாக எடுத்த காரியங்கள் அனைத்தையும் பரிபூரணமாக முடிக்க முடியாத நிலையில் நூறு நாட்களை தொட்டிருக்கின்றார் என்று வேறு சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இழைத்திருக்கும் தவறு என்ன?
அவர் தவறிழைத்தார் என்று கூற முடியாது. ஆனால் தன்னுடைய சக்திக்கு மீறிய காரியங்களை ஒரே அடியாக எல்லா இடங்களிலும் போரை பிரகடனம் செய்த காரணத்தினால் அதை நூறு தினங்களில் வெற்றி கொள்ள அவரால் முடியாமல் போய்விட்டது. இதில் ஏதாவது ஒரு விடயத்தை அவர் எடுத்து நூறு தினங்களை குறிவைத்திருப்பாராக இருந்தால் அவர் வெற்றி பெற்றிருப்பார். வரி போரை நூறு தினங்களின் பின்னர் வைத்திருப்பாராக இருந்தால் அந்த வெற்றியை ஆதாரமாக வைத்து அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கலாம். ஆனால் அவர் எடுத்த போர்கள் எல்லாம் நீண்ட காலம் போர் நடத்த வேண்டிய பெரும் விடயங்களை எடுத்ததனால் நூறு நாள் என்பது அவருடைய போர்க்களத்தில் ஒன்றுமே இல்லாமல் போயிருக்கின்றது என்பதுதான் அவர் மீதான அதிருப்தியின் வளர்ச்சியும் அவர் மீதான நம்பிக்கையின் வீழ்ச்சியுமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் காலத்தை சரியாக கணக்கில் கொள்ளாமையும் காலத்திற்கேற்ப திட்டமும் இல்லாமைதான் காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நாம் நினைத்தவுடன் உலகத்தை மாற்றிவிட முடியாது. இதை தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் பேசுகின்ற பொழுது, சீனாவுடன் பேசுவோம், நாம் போராடுவோம் போராடுவோம் போராடுவோம், வெற்றி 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 என்று தன்னுடைய நூறாவது நாள் உரையை முடித்திருக்கின்றார். இவருடைய உரையை கேட்பதற்கு மக்கள் வந்திருந்தாரா என்றால் இவர் இருந்த மண்டபத்தில் பெருந்தொகையான மக்கள் இல்லை. மண்டபம் வெறிச்சோடி கிடந்தது ஆச்சரியம் தந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் டொனால்ட் ட்ரம்ப் தன்னோடு போட்டியிட்டு தோல்வியடைந்த கமலா ஹாரிஸ் ஒரு சிறந்த வேட்பாளர் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை நாங்கள் உழைத்த பணத்தை எல்லாம் மற்றவர்களுக்கு கொடுத்தோம், அதை இப்பொழுது நிறுத்தி இருக்கின்றோம், இது எங்களுடைய வெற்றி என்று டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டார். தன்னுடைய நூறு தின ஆட்சி என்பது ஒரு பெரும் வெற்றி என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இது உண்மையா பொய்யா என்பதை காலம்தான் எடுத்துரைக்க வேண்டும். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.